சாம்பிள் இந்த மாதிரிலாம் நம்ம சரமாவும் மாலை டைப்லையும் நம்ம பேக் பண்ணிக்கலாம். வேறு எங்கேயாவது மிஷினரி வாங்கியிருந்தாலும் நீங்கள் சர்வீஸ் கூப்பிட்டாலும் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். எங்ககிட்ட ஒரு 9 பேர் சர்வீஸ் இன்ஜினியர் வேலை பார்க்குறாங்க. மார்க்கெட்டிங்க்கு ப்ளஸ் வந்து ஆஃபீஸ் ஒர்க்குக்கு 3 லேடிஸ் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ப்ரொஃபஷனலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரொஃபஷனலாக உங்களுக்கு ஏதாவது நீடு இருக்கோ அதெல்லாம் சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்களா ஆட்டோமேட்டிக் இண்டக்ஷன் பார்த்தீங்க. இப்போ semi automatic induction sealing machine. இதுலேயும் நம்மக்கிட்ட 300, 500, 500 ஏசி 2 இருக்குது, ஆட்டோமேட்டிக்கில் எக்கனாமிக் இருக்குது. உங்களுக்கு மேக் ஒவ்வொன்றும் தாய்வான் மேக்கு, சைனா மேக்கு, அஹோலியன் மேக் அப்படின்னு சொல்லி நிறையா அப்படிங்களே இந்த மாதிரி நிறையா மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்தெந்த மாடலு, எவ்வளோ ப்ரொடக்ஷனு, எவ்வளோ ஒரு நாளைக்கு பண்ணுவீங்க, என்னென்ன சைஸ் பண்ணுவீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் மிஷினரியை சப்ளை பண்ணுவேன். இது வந்து மேனுவல் லேபிளிங் மிஷினு. நம்ம பாட்டில் மேலே ஜூஸ் பாட்டிலு, சர்பத் பாட்டிலு, இந்த மாதிரி நன்னாரி பாட்டில், இந்த மாதிரி பாட்டில் மேலே ஹெர்பல் சம்மந்தமான பாட்டிலு, ஆயில் சம்மந்தமான பாட்டிலில் ஓட்டுற லேபிள் மேனுவல் லேபிளிங் மிஷினு. இதில் 3 டைப் இருக்குது. இது மேனுவல் லேபிளிங்கு, ஆட்டோமேட்டிக் லேபிளிங் இருக்குது, ஆட்டோமேட்டிக் லேபிளிங் வித் பிரிண்டிங் இருக்குது, ஹரிஜாண்டல் லேபிளிங் இருக்குது, வெர்டிக்கல் லேபிளிங் இருக்குது. இது வந்து ஃபாயில் சீலிங் சொல்லுவோம். இந்த ஃபாயில் சீலிங் என்னென்னா கண்ணாடி பாட்டிலில் ஓட்டுறதுக்கு ஃபாயில் மட்டும் யூஸ் பண்ணுவோம். பெட் பாட்டில் ஓட்டுறதுக்கு இண்டக்ஷன் சீலிங் சொல்லுவோம். அதை தனியாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஃபாயில் வேறு, பெட்டு வேறு, ரெண்டுமே தனித்தனியான ப்ராசஸில் தான் ஒர்க் ஆகும். ஓகே, அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா இது ஒரு டிச்சிங் மிஷினு. ஸ்டிச்சிங் மிஷினில் நம்மகிட்ட ஒரு 3 பிராண்ட் இருக்குது. பிரதர்ஸு, ரிவோ, லைனான்னு சொல்லி மூணு மிஷின் இருக்குது. இதில் 4 கேஜை பொறுத்து இருக்குது. 4 kg, 5 kg, 5.5 கேஜின்னு ஒரு 3 சைஸ் இருக்குது. இதில் டபுள் டிச்சிங் இருக்குது, சிங்கிள் டிச்சிங் இருக்குது. கஸ்டமரோட நீடை பொறுத்து இருக்குது. அரிசி சாக்கா, கோணி சாக்கா, இல்லை கெமிக்கல் யூஸ் பண்ணுற சாக்கான்னு சொல்லி, நைலான் சாக்கான்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி இந்த ரிவோ மிஷின் கொடுப்போம். இதில் இந்த மிஷின் வந்து வெப் சீலர் வித் டனல்னு சொல்லுவோம். 30 பாட்டில் வச்சு 200 ml, 1 litre, 2 litre இந்த மாதிரி ஆயில் ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற வெப் சீலர் வித் டனலு. இது வந்து பேஸ்ட் ஃபில்லிங்குன்னு சொல்லுவோம். என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோம்னா நெய், ஆயிலு, ஊறுகாய், இட்லி மாவு இந்த மாதிரி ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படுறது. 1/2 லிட்டரு கெப்பாசிட்டி. இதில் வந்து 1/2 லிட்டர் இருக்குது, 1 லிட்டர் இருக்குது. நம்ம வேணுமுன்னா யூனிக்காக வேணும்னா 5 லிட்டரு 10 லிட்டருன்னு கூட செட் பண்ணி கொடுக்கலாம்.
இந்த மிஷின் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஈஸி ஹேண்ட்லிங்காக இருக்கும். க்ளீனிங் ஒர்க்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அக்குரன்சி க்ளியராக இருக்கும். இது லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணாலும் ஈஸியாக ஆப்ரேட் பண்ணலாம். ஒரு ஏர் கம்ப்ரஸர் கொடுத்தா போதுமானது. உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டியும் ரொம்ப சேவிங் ஆகும். இது ஹோமில் யூஸ் பண்ணி ஈஸியாக பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து மினி வேக்கம் பேக் மிஷினு. ஏரை உறிஞ்சு சீல் பண்ண பயன்படுத்துறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸு.